டியர் ஸ்டூடெண்ட், ஒரு கணக்கை ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் நம்ம வாசிச்சு பார்த்தாலே ஓரளவுக்கு நம்மளால் ஆன்சர் கண்டுபிடிச்சிட முடியும். ஓர் எண் மற்றும் அதன் பாதியின் கூடுதல் முப்பது எனில் அவ்வெண் என்ன? ஓர் எண் மற்றும் அதன் எண் பாதியின் கூடுதல் முப்பது எனில் அவ்வெண் என்ன? ஓர் எண்ணை வந்து நம்ம எப்போவுமே எக்ஸ்ன்னு எடுப்போம். ப்ளஸ் அதனுடைய பாதியின் கூடுதல், பாதியை வந்து எக்ஸ் பை டூன்னு எடுத்துடலாம். அது எக்ஸை ரெண்டால் டிவைட் பண்ணும்போது அதனுடைய பாதி கிடச்சிரும். ஈக்குவல் டு என்னது? முப்பது. இப்போ இங்கே ஒன்றுமே இல்லைன்னா ஒன்று இருக்குன்னு அர்த்தம். ஒன்றுக்கு ரெண்டுக்கு எல்சிஎம் எடுத்தோம்னா ரெண்டு தான் கிடைக்கும். அப்போ இங்கே ரெண்டை மேலேயும் கீழேயும் போட்டு மல்டிபிள் பண்ணிடலாம். அப்போ two x divided by two plus x by two equal to என்னது? தேர்ட்டி. அடுத்த ஸ்டெப்பில் என்ன பண்ணுறோம்? டூ எக்ஸ் ப்ளஸ் எக்ஸ், டூவை காமனாக வெளியில் எடுத்துடலாம். Is equal to thirty. ஒரு சைடில் நியூமரேட்டரில் நம்பர் கிடந்துன்னா சமத்துக்கு அந்த சைடில் போகும்போது அது டினாமினேட்டராக போகும். டினாமினேட்டரில் இருந்துன்னா நியூமரேட்டராக போகும். இப்போ இங்கே உள்ள அந்த டூ நேர மேலே போகுது, அங்கே மேலே போகுது. இங்கே கீழே இருந்தால் அங்கே மேலே போகும், மேலே இருந்தால் கீழே வரும், அவ்வளோதான். அடுத்து டூ எக்ஸையும் எக்ஸையும் ஆட் பண்ணும்போது நமக்கு கிடைக்கக்கூடிய answer three x equal to thirty into two equal to sixty. இப்போ எக்ஸ் நமக்கு வேணும். அப்போ three x equal to sixty. X equal to என்னவா இருக்கும்? சிக்ஸ்டி பை த்ரீ. ரெண்டு கேன்சல் பண்ணால் டூ த்ரீ சார் சிக்ஸ், ஒரு zero. X equal to twenty. ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸி.